எல்லாருமே உங்கள் ரொம்ப நன்றி நீ வந்துருக்க எல்லாருமே வணக்கம் முக்கியமாக விக்ரன் ஆ ரொம்ப நல்லா பேசுகிறீங்க நிஜமா ரொம்ப நல்லா பேசுகிறீங்க மென்ட்டாக வெற்றி மாறி நான் படத்துக்கு மட்டும்தான் நினைச்சேன் மேடை பேச்சுக்கும் அவ்வளோ தான் மென்ட்டேன்னு எனக்கு அவர் முட்டத்துலாம் எங்களை எடுத்து கொடுத்துட்ருக்காரு நீங்கள் ரொம்ப நல்லா மென்ட்டார் சார் ஒரு ஒரு நாளைக்கு நான் படம் போனாலும் எனக்கு சார் இந்த எனக்கு ரொம்ப கம்மியா நேரம் இருக்கு நான் நிஜமாவே ஊருக்கு நான் போய் சொல்ல இங்க இருக்க எல்லா சத்தியமான இந்த படத்துல ட்ரெயிலர் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாஸ்க் படம் ஆரம்பிக்க போறேன்னு விடுதலை பண்ணும்போது ஒரு நாள் சாசன படம் விட்டு ஆரம்பிக்கும் போதுமே இன்னைக்கு அதோட ஆடினாச்சில் அந்த படத்தோட டைட்டில் கேட்டவுடனே இந்த கதை என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு எம் ஆலா தாஸ் அவரோட மார்க்ஸ் யூஸ் பண்ணது வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகப்படுத்துச்சு விஷுவல் பார்க்குறவங்கள அந்த டைலாக்ஸ் ரொம்ப ரசிச்சேன் இதெல்லாம் இந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தை தூண்டுச்சு ஆனால் இந்த ஆடிலாட்சி வந்து தனி ட்ரெயிலராகவும் படமாக வந்துச்சு வந்த எல்லாரும் ஒரு தாறுமாறாக பேசினாங்க அது ராமரில் ஆரம்பிச்சு வந்து தெரியல நான் விருதுல எப்போ படம் பார்த்தோம் நாங்கள் ஒரு நாள் வெற்றி சார் கொடைநாள் ரொம்ப படத்தை ஒரு பாத்திரம் செய்தோம் அப்படின்னா போல ஷூட்டர் பதே சார் வந்து படம் காட்டுறது அது வெற்றி செல்வது மட்டும்தான் அது காமிச்சிருக்காங்க அந்த டிஸ்கஷனுக்கு ஆக்டையும் கேட்கறது ஏன்னா அவர் ஒரு அந்த படத்தில் எவ்வளோ சிந்திச்சு அந்த படத்தை இயக்கியிருப்பார் வேலை செஞ்சிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும் அதையும் தாண்டி படத்தில் வேலை பார்த்து எனக்கு அது மேலே ஏதாவது இருக்கா எதாவது சொல்லுறது இருக்கா நான் என்ன நினைக்கிறேன் இந்த நம்ம விக்ரம்னு சொன்ன மாதிரி தான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு மனுஷன் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு முகம் கிடையாது அவர்கிட்ட எந்த மாஸ்கும் இல்லை அவர் மேடையில் பேசுகிற இல்லை தனியாக அறையில் பேசினாலும் சரி எப்போ பேசினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வெற்றி மாதிரி தான் இருக்காரு ஸோ அவர்கிட்ட சுத்தமாக மாஸ்கேதான் அதை மனுஷன் ஸோ அப்போ ஒரு பகிர்ந்துக்கும் போது என்னடா இது கூட ஒருத்தன் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது தனக்கு தெரிஞ்ச எதுவாக இருந்தாலும் சக மனுஷங்களை பகிர்ந்துக்கிறதுல சமமாக நடத்துறதுல ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ரொம்ப நன்றி நீங்கள் மாதிரி ஒரு ஆளாக ரொம்ப நன்றி சார் எல்லோரும் சோமஷ் ஸோ அப்போது அந்த சமயத்தில் இந்த ராமருக்கு ஒரு ஆளை பார்க்கும்போது ஐயோ பாவம் புள்ள பூச்சி இந்த மனுஷன மாட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சேன் எனக்கு எப்படி தான் தெரிஞ்சுது அந்த ஆளுக்கிட்ட நம்ம முக்கியமே மாட்டேன் ராமர் மாதிரி வேலை மேடையில் ஏற்றி உங்கள் ஊருக்கு போயிட்டு வந்த கதையை சொல்லப்போனாலே ஒரு மணி நேரம் பேசுவோட இருந்து நம்மளாம் உட்காந்து ஜாலியாக கேட்கலாம் ஸோ ராமர் பேசினா இருக்கட்டும் நம்ம கிங்ஸ்லி பேசினா இருக்கட்டும் சுப்பிரமணிய சிவாசர் பேசினா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க ஏதோ சின்ன வயசில் திருவிழாவில் போயிட்டு ஆடல் பாடல் நினச்சி பார்த்தா மாதிரியே இருந்துச்சு எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் வழக்கமாக இந்த மாதிரி வேறு படத்தோட ஆடி அஞ்சு போனால் போக மாட்டேன் எனக்கு என்ன பேசுறது தெரியாது எதுவுமே தெரியாது யாரே தெரியாது ஒன்றுமே தெரியாமல் எப்படி பேசுறது தெரியல அப்படின்னு ரொம்ப தயக்கத்தில் இருக்கிறேன் நான் நான் ஒரு அந்த மாதிரி சமயத்தில்னா நான் ஒரு இப்போ ஜிவி பாடினால ஒரு சிங்கராக பிறந்திருந்தா ரெண்டு பாட்டு பாடிட்டு போயிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் பாடினா கூட்டத்தில் நம்ம பக்கம் திருப்பிடலான்னு தோணும் ரொம்ப கூச்சத்து தான் போவேன் நான் முதன் முறையாக வேறொரு படத்தோட ஆடி காமிச்சிட்டு வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக போகிறேன்னா இந்த படத்தோட தான் இந்த ஒன்று ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து இந்த வேலை பார்த்த மனசுக்காக உள்ளு பிள்ளை சமயம் அடிச்சுட்டு வந்துருக்காங்க போல இது மேடையில் நாங்கள் தான் பேசுகிறாங்க என்ன நல்லா பேசிக்கிட்டாங்க இப்போ நல்லா பேசினாங்க நல்லா இருந்தது வெளியும் தெரிஞ்சுது அப்புறம் இருக்கிறா இல்லை அப்படிங்கிற அந்த நெல்சனுடைய அந்த காட்சி என்னென்னு அவர் எந்த தூணில் இருப்பாரோ தூணில் இருப்பாரோ ஆனால் பார்த்துருக்கேன் நினைக்கிறேன் நானும் தெரிஞ்சு பார்க்க ஆறு ஆசையாக இருக்கேன் மற்றபடி கபின்னு வாழ்த்துக்கு இருக்கவன் கபின் ஸ்க்ரீனில் பார்க்குறது ரொம்ப பிடிச்சது ரொம்ப வசீகரமாக இருக்குது ரொம்ப நல்லா இருக்குது உண்மையாகவே ரொம்ப சிலரோட பார்க்கும்போது பிடிக்கும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதை தனிநபராக பிடிச்சிருக்கு நம்ம இவர் தான் சொன்னாங்க நெல்சன் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணும்போது முன்ன பின்னா ஆனால் இதுதான் ப்ராக்டிஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு ஏன்னா எப்பயுமே வந்து வண்டி மேலே ஏறிட்டே இருக்காது வண்டி ஒரு நாள் வந்து கீழே இறங்கும் அப்போ இறங்கும் போது நமக்கு விழுக அடி தாங்கிறதுக்கான பலம் இருக்குமான்னு தெரியாது ஆனால் இன்னைக்கு விழுந்து வாங்குற ப்ராக்டிஸ் பண்ணுற இந்த மென்டல் ஹெல்த் வந்து பின்னாடி என்ன அடித்தாலும் எவ்வளோ அடித்தாலும் தாங்கறதுல இருக்கணும் ஸோ இந்த ப்ராக்டிஸ் என்னைக்குமே நம்ப ஏன்னா அது நீங்கள் சொந்தமாக அனுபவப்பட்டு சம்பாதிக்கிறது ஸோ அது படம் கண்டிப்பாக என்றைக்கிறாலும் ஓடுற படமாக இருக்கும் அது மக்களை போய் அந்த அதில் கருத்து இல்லை பட் ஆனால் அதை எக்ஸன் பண்ணும்போது நம்ம காலத்துக்கும் நம்மளால நம்ம சொந்த அறிவோட சர்வை பண்ண முடியும் கண்டிப்பாக அந்த காலம் நான் நம்புகிறேன் இந்த எனக்கு நிஜமாக பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த போட்டோல போட்டுற மாதிரி பணம் வந்து ஆன்மீகாவுக்கும் சொப்பு சாரத்து போட்டுட்டும் எனக்கு ஏதாவது பார்த்து விடுங்க அப்படின்னா ஏன்னா எட்டு நாள் கூப்பிட்டு போய் எங்களை வச்சு செஞ்சிருக்காங்க பாக்கிருக்கு ஏதாவது பார்த்து கொடுத்து விடுங்க வயசுல செல பார்த்தேன் அப்புறம் பார்த்தேன் இருக்கு மாதிரி கூப்பிட்டு வந்து எடுக்கணும் எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கீங்க சந்திராவை தான் இருக்கீங்க அதுக்கு முன்னாடி நான் நர்சூஸ் காஃபி எதுவும் ஒரு பார்த்த மாதிரியே இருக்குங்க அது ஒரு புடம் ஒன்று கட்டிக்கிட்டு அது முன்னாடி இதே மாதிரி முடியிருக்கும் நான் அப்பயும் பார்த்துருக்கேன் யாரெல்லாம் அந்த பொண்ணுன்னு இப்போயும் அப்படியே தான் பார்க்குறேன் யாரெல்லாம் அந்த பொண்ணுன்னு நான் பின்ன என் பையனும் பாப்பான் போடுது யாரெல்லாம் வந்து போட்டுன்னு தெரியுமாவே அதே வேணுமா தெரியல இது இப்படி ஃப்ரிட்ஜில் உங்காரீங்களா பெட்ரூமில் படிக்கிறான்னு கேட்டேன் வாழ்க்கை நீங்கள் எனக்கு உங்கள் பேர் கேட்டேன் மறந்துட்டேன் ருஹானி கேசியா பச்சை பஸ்வந்து மற்றபடி எல்லாருக்கும் நன்றி எனக்கு நேரம் நல்ல நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்குன்னு நான் கிளம்புறேன் சார் வெட்டு சார் என்னை கூப்பிட்டு ரொம்ப நன்றி சார் எனக்கு அந்த ஐட்டம் சார் ரொம்ப பிடிச்சிருந்து சார் ஆ சார் நீ தான் கை தட்டினா அவங்க எல்லாருமே முடிச்சுன்னா இருக்கும் என்னென்ன ஏமாத்து நான் ஏமாந்துக்கானா நான் சார் அவங்க ரொம்ப சந்தோஷம் கார் எடுத்த போது பார்த்தது நீ தான் பண்ணு சொன்னாங்க ஒரு நாள்லாம் பண்ணேன்னு சொன்னாங்க வாழ்த்துக்கலாம் சார் பார்க்கலாம் சந்தோஷம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ சோ மச் ஜிவி சார் இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்றேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை தேங்க்யூ ஜிவி சார் ஆனால் ஒரு முறை சொல்வார் என்னை கூப்பிடுங்க சார் நான் தெரியல ஏன் அப்படி பண்றேன் எனக்கு தெரியல சார் தெரியல மேடையை சொன்னால் நான் என்னைக்கு பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி மூஞ்சி வச்சுப்பீங்க நல்லா சொல்றேன் நான் இது வரைக்கும் போய் சொன்னேன் நான் சார் ஸ்பீச் தேங்க்ஸ் பார்ப்பேன் நீங்கள் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார் சொன்னேன் இல்லை சார் ஃபஸ்ட்டே பார்த்தும்போதே ரிலீஸ்க்கு நிறைய அரச வேண்டியது நான் பார்த்தேன் உங்கள் டைமிங்கே தனி எனக்கு இன்னைக்கு மேடையில் விக்ரன் பேசும்போது விக்ரன் டைமிங்கிலே எதாவது கதாபாத்திரத்தை நீங்கள் எழுதுவீங்கன்னு நான் அனுப்புறேன் நான் அந்த டைமிங்கில் செம்மையாக இருந்தது திடீர்னு எமோஸ்ட் ஆகும்போது இங்கிலீஷ் பேசுகிறாப்பு ஏன் தெரியல என்ன நம்ம ஊரோட நமக்கு பிரச்சனை இருக்குது உண்மையை பேசும்போது இங்கிலீஷ் பேசணும் அது உண்மையாக தெரியும் போல இருக்குது ாலும் அந்த ஃபார் ரொம்ப நல்லா இருக்குது ஏ நான் வேற சொல்லணா ஹலோ நான் அப்படி சொல்லியிருக்கேன் இங்கிலீஷில் பேசுனா வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நான் எனக்கு தெரியல ஆனால் நான் ரிஜெக்ட் பண்ணான்னு தெரியல இல்லை மேடையே ஏதா சொல்கிறாரான்னு தெரியல என்ன காரணம் பேமெண்ட் அதிகமாக கேட்டிருக்கீங்க ஓகே தேங்க் யூ ஓகே என்னால் பேமெண்ட் கொடுக்கறதுக்கு என் வார்த்துக்க நிஜமா ரொம்ப நல்லாயிருக்கு சொப்பு சார் எல்லாருக்கும் நடக்கும் சார் சார் வணக்கம் சார் வந்த எல்லாருக்கும் நன்றி நான் கிளம்புறேன் தேங்க்ஸ் மச் தேங்க் யூ மச் சொன்னது உண்மை விக்ரன் சொன்னது உண்மை இந்த இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி இவங்களோட டைமிங்கும் பெர்ஃபார்மன்ஸ் சரி வாங்க நல்லா சாப்பிட்டு யாரை பத்தியா தப்பா பேசணும்னு சொல்றேன் அந்த கண்ணாடி போட்டு நடந்த அந்த ஒரு ஷாட் அது படம் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அதுவும் இப்படி நீங்கள் நாங்கள் கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்க நிறைய படம் பண்ணுங்க ப்ளீஸ் பண்ணுங்க